தரணே.
மேடம்.
என்ன என்ன விஷயம்? தரணே.
மேடம், நீங்க ஆபீஸ்க்கு எப்ப வருவீங்க?
தரணே.
மேடம், தங்கராஜ் அதான் சொல்லி விட்டாங்க, அதான்.
ஏன், முக்கியமான மீட்டிங் எதுவும் இருக்குதா?
ஆமா மேடம்.
தரணே.
மேடம், மேடம்.
என்னடா?
ஒன்னும் இல்ல.
சரி, நீ ஆபீஸ்க்கு போ, நான் ஒரு 11 மணி போல வரேன். ஆ?
சரிங்க மேடம்.
அங்க என்ன தட தேடுற?
ஒன்னும் இல்ல மேடம், நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வா.
போயிட்டு வரேன் மேடம்.
என்ன, பகல்ல ஒரு நாள் படுக்க மாட்டா? ஆதிரா, ஆதிரா. சொல்லுங்க மம்மி. உனக்கு என்ன ஆச்சுடி? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒண்ணும் இல்ல மம்மி, சும்மா தான் படுத்திருக்கேன். அதான் கேட்க, ஏன் படுத்திருக்க? நீ படுக்க சொன்னாலே படுக்க மாட்டியே. இல்ல மம்மி, டயர்டா இருந்தது அதான். இந்த வீட்டுல உள்ளவங்க யாராவது உன்னை ஏதாவது பேசுனாங்களா? ச்சே ச்சே, இல்ல மம்மி, எனக்கு சும்மா தான் படுத்தேன். அப்படி யாராவது உன்னை பேசுனாங்கன்னா என்கிட்ட சொல்லு அவங்கள. ஐயோ இல்ல மம்மி, என்ன யாருமே பேசல. அப்படி யாரும் இந்த வீட்டுல என்ன பேச மாட்டாங்க. அதே என் மேல உள்ள பயம் அப்படியே இருக்கட்டும். சரி மம்மி, எனக்கு தூக்கமா வருது, நான் தூங்கணும், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஆதிராவுக்கு கல்யாண பயம் வந்துட்டு எங்க கிஷோர் மாமா தனக்கு கிடைப்பாரோ மாட்டாருங்கிற பயம் அவளுக்கு வர ஆரம்பிச்சிட்டு. என் பிள்ளை பயப்படக்கூடாது, என் பிள்ளை பயப்படவே கூடாது. ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல தான் கல்யாணம் வைக்க நினைச்சேன். இல்ல இல்ல, இப்படியே போனா என் பிள்ளை கவலைப்பட்டுருவா. நான் இவ்வளவு கோடிக்கணக்கான சொத்து சேர்த்தது யாருக்கு? இவளுக்காக தானே. இந்த கிஷோரை இன்னைக்கே வரவழைக்கிறேன், அடுத்த வாரமே கல்யாணத்தை முடிக்கிறேன். அவன் எவ்வளவு கல்யாணம் பண்ணிருந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் பிள்ளை வாழ்க்கை தான் முக்கியம். மம்மி. என்ன ஆதிரா? மாமாவை எனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைங்கம்மா.
சீக்கிரமா கிஷோர் மாமாவுக்கு உனக்கு கல்யாணம் நடக்கும். இந்த காதாம்பரி நடத்தி காட்டுவா. நீ சந்தோஷமா இரு. அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம். இன்னைக்கே உன் கிஷோர் மாமா நான் வர சொல்றேன். நிஜமாவா? கிஷோர் மாமா இன்னைக்கு வந்துருவாரா? வர வைக்கிறேன். நிஜமாவாமா? ம், நிஜமாதான். நீ கல்யாணத்துக்கு தேவையான பர்ச்சேஸ் பண்ண போ. நான் இன்னைக்கு கிஷோரை வர சொல்றேன். சரிங்க மம்மி.
உன் ரூமுக்குள்ள வந்து உன் மேல கோமாளி வேஷம் போட்ட எனக்கு எதுவும் பண்ண முடியும் தெரியும்ல?
இல்ல இல்ல, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. நான் தூங்க மாட்டேன், நான் தூங்க மாட்டேன். நான் தூங்கினா தானே நீ ஏதாவது பண்ணுவ. நான் தூங்க மாட்டேன். பரவி ஒரே வெக்கமா போச்சு போல. ஆமா மீனாக்குட்டி, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா போச்சுது. என்னத்த சொல்ல. சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அதுக்கப்புறம் என்ன? ஐயோ, என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? எனக்கு ஒரே வெக்க வெக்கமா இருக்குதே. அத்தாடி, நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியலையே. சரி, வெக்கப்படாம சொல்லு. முயற்சி பண்ணி பாக்குறேன், சரியா? ஒரே வெக்க வெக்கமா போச்சுது. சதீசு வெக்கப்பட்டவளோ? ஆமா. அப்ப ஒரே ஜாலி தானே சொல்லி. நீ வேற. ஐயோ ஐயோ, நீ வெக்கப்படுறத பார்த்தா அத்தி பெருசா நடந்திருக்கும் போலயே. என் வெக்கத்தை பாரு எப்படி இருக்குன்னு. அதுக்காக ரொம்பலாம் வெக்கப்படாத. சரி சரி சரி, கோவப்படாத. சரி, கோவப்படாத, நான் சும்மா சொன்னேன்ப்பா, வெக்கப்பட்டுக்கப்பா. தமிழே தமிழே, என் மீனாக்குட்டி தமிழ பாத்தியா? அத்தை, அவிய ஆபீஸ் போயிருக்காவ. அது சரி, நீங்க ரெண்டு இவ்வளவு பெரிய சோத்து மேல உட்கார்ந்திருக்கீங்க. கீழே கீழே விழுந்துறாங்க ரெண்டு பேரும். கீழே இறங்கி உட்கார்ந்து பேசிட்டு இருங்க. அதெல்லாம் விழ மாட்டே, பழக்கம் தான். கீழே எறும்பா இருக்குது. ஆமா, இவ ஏன் ஒரு தினுசா உட்கார்ந்திருக்கா? அவளுக்கு ஒரே வெக்கமா இருக்கான் தே. ஐயோ ஐயோ, யானை கேட்க அவ்வளவு பாரு. இதை யானை கேட்கணுமா? இல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். எனக்கு வேலை கிடக்குட்டி. கேட்டுட்டு தான் போகணும். என்ன சதீஷ் போனை போட்டு ஏதாச்சும் சொன்னானா? இல்லையே. அப்ப எதுக்கிட்டு எக்கப்படுற? இது அதுக்கும் மேல. நான் தப்பான நேரத்துல வந்திருக்கேன்னு நினைக்கேன். சரி சரி, என்ன விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயமா தானே இருக்க போது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வாரேன். நிஜமாவே எனக்கு வேலை இருக்குட்டி, இப்ப வந்துடுவேன். நான் வந்ததுக்கு அப்புறம் சொல்லு. அப்ப சீக்கிரம் வரணும். சரி சரி, கட்டாயமா வாரேன்.
என்னடா ரெண்டு ஜோடியா போறீங்களா? எங்க போறிய? உடத்துக்கிட்டு போறல. அவ பாட்டி எங்க? நான் மாமா வந்திருக்கேனே சொல்லிட்டு வந்துருவீங்களா? டேய், நீங்க ஸ்கூலுக்குலாம் போலியா?
எக்ஸாம்ல பெரிய அக்கமாருக்கு எக்ஸாம்ல, அதான் எங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க.
ஓ, அக்காவுக்கு எக்ஸாமுக்கு உங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க.
ஆமா, எங்களுக்கு எக்ஸாம் இருக்க நேரம் அக்காவுக்கு லீவ் விடுவாங்க.
அப்படியா?
ஆமா மாமா, உங்களுக்கு தெரியாதா?
ஆமாடா, எனக்கு தெரியாத.
ஆதிரக்கா, ஆதிரக்கா, உங்களதான். என்னடா? தோட்டத்து வீட்டுக்கு வரீங்களா? நான் ஒரு இடத்துக்கு வரல.
ஆதிரா நல்லாதான் இருக்கு.
ஆதிரக்கா, இது யார் தெரியுமா?
இவங்களுக்கு எதுவும் தெரியுமா?
யாருடா? எங்க மாமா. ஓ, உங்க மாமாவா? அப்படியா? சரி அங்கிள், நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அங்கிள்.
அங்கிளா? அப்படியாம்மா? சரிம்மா, எனக்கும் அப்படிதான்.
எனக்கு இதுக்கு முன்னாடி உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது.
அப்படியாம்மா?
சரி அங்கிள், நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா.
உன்கிட்ட ஒன்னு கேட்கணும், இங்க வா. அவனை கூட்டிட்டு சீக்கிரம் வா, நான் தோட்டத்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வா.
பாம்பு கிடக்குமா? ஏம்மா, அங்க போக வேண்டாமா?
ஐயா அங்கிள், இவன் எப்பவுமே அப்படிதான் சொல்லுவான், நான் பார்த்து போயிருவேன்.
சரி, நான் கூட்டிட்டு போறேன், வா.
இல்ல அங்கிள், பரவாயில்ல, நான் போயிருவேன். ரொம்ப thanks uncle. நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நான் கூட்டிட்டு போறேன்.
பெரிய மனுஷன், பார்த்து கூட்டு போடா.
சரிங்க மாமா. அக்கா, என் கையை பிடிச்சுக்கோங்க. நீ என் கையை பிடிச்சு நடடா. நீங்க என் கையை பிடிங்க. மாமா,
வாங்க குமாரி, என்ன?
பாட்டி வந்துட்டு இருக்காங்களா?
சரி சரி.
எல்லாரும் தோட்டத்து வீட்டுக்கு போயிட்டாவளோ?
ஆமா, இப்பதான் போறாங்க.
சரி மாமா, நானும் போயிட்டு வரேன்.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
போன காரியமெல்லாம்
நல்லபடியா முடிஞ்சது.
அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்குது.
இனி அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்ப எனக்கு அந்த கவலைலாம் போயிட்டு இப்ப அதுக்கு மேல ஒரு பெரிய கவலை என்ன ஆட்டி படைக்குது.
என்ன?
அதான் ஆதிரா விஷயம்தான்.
நான் பெத்த பொண்ணு என்னை பார்த்து அங்கிள்னு சொல்லிட்டு போறா. இதை விட ஒரு தகப்பனுக்கு பெரிய தண்டனை உலகத்துல இருக்கா போகுது.
அதுக்கு நீங்க பொறுப்பு இல்ல, அவ பெத்தவ தான் பொறுப்பு. அந்த பாவம் அவளை தான் வந்து சேரும். நீங்க கவலைப்படாதீங்க,
அப்பான்னு கூப்பிட வேண்டிய புள்ள அங்கிள்னு சொன்ன உடனே உடஞ்சு போயிட்டேன்.
வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியாகும். என் பார்வைக்கு ஆதிரா நல்ல பொண்ணாதான் இருக்கா.
நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே,
ஆ, ஆதிரா விஷயம்தான்.
ஆதிராவுக்கு என்ன?
கிஷோரா தான் ஆதிராவுக்கு கெட்டி வைப்பேன்னு ஒத்த காலில் நிக்கிறா. அதுக்காக அவ என்னென்ன பண்றான்னு தெரிய மாட்டேங்குது. நேருக்கு நேரா சொல்லிட்டேன், அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுங்கிற உண்மையும் சொல்லியாச்சு. இதுக்கு மேல நான் என்ன பண்ணட்டும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் கிஷோருக்கு தான் ஆதிராவை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நிக்கிறா. இவளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல.
உங்களுக்கு தான் காதாம்பரி பத்தி நல்லா தெரியுமே. தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிப்பா. இனி தான் மகளுக்கு கிஷோர கல்யாணம் பண்ணி வைக்காம போகவே மாட்டா.
என்ன சொல்றீங்க?
வழியே இல்ல. அது அவ தாத்தாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியம். அதை நிறைவேற்றலன்னா தான் தாத்தாவுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் அவ நினைப்பா. உசுரோடே இருந்துக்கிட மாட்டா.
என்ன சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன், ஆதிரா மட்டும் கிஷோர் கல்யாணம் பண்ணல, காதாம்பரி உசுரோடே இருக்க மாட்டா.
நீங்களே எப்படி சொல்றீங்க?
காதாம்பரிய பத்தி நல்லா தெரிஞ்சதுனால தான் சொல்றேன். அது அவ தாத்தாவும் அப்பாவும் பண்ணி கொடுத்த சத்தியத்தை தெய்வ வாக்கா நினைக்கிறா. தெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்னு நினைக்கிறா. அதுக்காகவாது கிஷோர ஆதிராவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா.
கிஷோர் தான் பண்ண மாட்டானே.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு உசுறு போறது உறுதி. காதாம்பரியா மனமாறினா உண்டு. இல்ல கிஷோரையும் யாரையும் காப்பாத்த முடியாது, இந்த காதாம்பரியும் யாராலையும் காப்பாத்த முடியாது. நான் சொல்றத சொல்லிட்டேன், மேற்கொண்டு நீங்க பண்றதை பண்ணுங்க.
நீங்களே எப்படி சொன்னா?
உண்மையதான் சொல்றேன். கிஷோர் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாதான் முடியும். உங்களுக்கு பையன் வேணுமா பொண்ணு வேணுமான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இதுல சிக்கி சின்ன பெண்ணமாக போறது நீங்க தான். என்னத்த சொல்ல, நீங்க போராடணும்னே இருந்திருக்கு.
காதாம்பரி எனக்கு பல கஷ்டம் கொடுத்தவதான். ஆனா மரணத்தை நான் பார்க்க விரும்பல. அவ என் புள்ள.
அப்ப கிஷோர் தான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்.
அது எப்படி முடியும்? அவன் என்ன முடிவு எடுக்க முடியும்?
அவன் புத்திசாலி, எடுப்பான்னு நம்புறேன்.
காதாம்பரி சொல்றதை செய்யறவா. ஒருவேளை ஏதாவது பண்ணிக்கிட்டானா? இப்ப நாம பேச வேண்டியது ஆதிரா கிட்டதான், காதாம்பரி கிட்ட இல்ல. மீனாக்குட்டி மீனாக்குட்டி, இந்த கிஷோர் மதன் வந்துட்டு இருக்கானுவ. இப்ப அவனால பயங்காட்டுவானே. பயங்காட்டான்டா, நீ நின்னாலே பயப்படுவானுவ. இந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் அவன பயப்பட மாட்டானுவ. அப்ப எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க. வந்துட்டானே வந்துட்டானே, அமைதிலாரே.
என்ன அங்க போய் உட்கார்ந்திருக்க? நீ வேடிக்கை மட்டும் பாரு. டேய் சீக்கிரம் வாடா. டேய் டேய் ஒரு நிமிஷம் இருடா. இந்த பாலை மட்டும் என்னால எடுக்கவே முடியல. அன்னைக்கு இதுல தானே சம்பளி அம்மா தூக்கி போட்டாங்க. ஆனா அப்புறம் எடுக்கவே முடியலையே. ஆதிராக்கா வாங்க. ஆதிராவா? ஆதிராவும் வராளா? அடேங்கப்பா, இந்த குடும்பத்துக்கு சேரல ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் பாத்து போங்கடா, பாம்பு கிடக்குன்னு சொன்னீங்கல்ல. நீ பாத்து வா, நான் கூட்டு போறேன். இவன் எப்ப பார்த்தாலும் தோட்டத்துக்கு தான் வாரானுவ. அந்த மாதிரி செடிக்குள்ள கை விடாத, பாம்பு இருக்கும். அத்தி அக்கறையா பேசுறது ஆதிரா தானா? என்னடா பண்றீங்க? இங்கதாக்கா பெரிய பெரிய பியாயெல்லாம் இருக்குது. என்னடா சொல்றீங்க பியாயா? உங்களுக்கு தெரியாதா? டேய் என்னடா கூட்டிட்டு வந்து பயம் காட்டுறீங்க பியாயின்னு? ஆமாக்கா, இங்க பெரிய பெரிய பியாயெல்லாம் இருக்கு. ஜெகன் மோகினி, ரத்த காட்டேரி, குட்டி பிசாசு, பொம்மை பிசாசு. இவன் என்ன கதை விடுறானுவ? டேய் எனக்கு பயமா இருக்கு. இப்படிலாம் பிசாசு பேரெல்லாம் சொல்லாதீங்கடா. அவன அசால்ட்டா பார்த்துட்டு அசால்ட்டா ஒன்னையும் கூட்டு வந்திருக்கானுவே. அது ஒண்ணும் செய்யாது. ஒண்ணும் செய்யாதா? அந்த பேயில ஒண்ணும் செய்யாதா? அந்த கருப்பசாமி இல்ல, கருப்பசாமி. எந்த கருப்பசாமி? அதான் நம்ம இசைக்கமா பாட்டி இருக்காவல்ல, அவிய தாத்தா. அந்த பாட்டி போய் சத்தியம் பண்ணிட்டாவல்ல. அதான் அந்த தாத்தா சொர்க்கத்துக்கும் போகாம நரகத்துக்கும் போகாம திண்டாடிக்கிட்டு வாராவலாம். இவன் என்ன புது புது கதையா விடுவானுவ. நான் வேற செவப்புல உட்கார்ந்திருக்கேன். ஆத்தி எனக்கு பயமா இருக்குது. என்னடா சொல்றீங்க? பொய் சத்தியம் பண்ணுனா அவங்க ஆத்மா சாந்தி அடையாதா? ஆமா, அதான் அந்த முனியாண்டி இல்ல, முனியாண்டி இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்காரு. நாங்க தான் பார்த்தோமே, பேசணுமே. நான் அழுதுருவேன், என்னமா பேசுறானுவ. நிஜமா சொல்றீங்களா? ஆமாக்கா. ஆமா, என்ன பேர் சொன்ன? குட்டி பிசாசு. இல்லடா, உங்ககிட்ட பேசுனது ஏதோ பேர் சொன்னீங்களா, என்ன? முனியாண்டி. முனியாண்டியா? அன்னைக்கு என் பெட்ரூம்ல முனியாண்டின்னு எழுதிருந்ததே, அப்ப எழுதுனதே என்னைக்கு முனியாண்டி வந்தாரே? முந்தானத்து. முந்தானத்து நைட்டா? ஆமா. ஏன்க்கா நீங்களும் முனியாண்டி பாத்தீங்களா? இல்ல இல்ல இல்ல. இந்த உங்க தருண் மாமா இல்ல, தருண் மாமா. இவன் எதுக்கு தருணை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கா? அத்தி தருணை பத்தி போட்டு கொடுத்துருவானுல. தருண் மாமாவா? உங்க தருண் மாமா. ஆமா, தருண் மாமா. அவங்க வீடு எங்க இருக்கு? இவ எதுக்கு தருண் வீட்டை கேக்குறா? அந்த மாமா இருக்காங்கல்ல, எந்த மாமா? டேய், அது மாமா பேர் என்ன பேருடா? தவசி மாமா இருக்காங்கல்ல. டேய், தவசி மாமா இல்லடா. டேய், அது தவசி மாமா தான்டா. தவசி மாமா இருக்காங்கல்ல, அந்த தெருல இருக்குது.
சரி, என்ன கூட்டிட்டு போறீங்களா? ஆத்தாடி, தெருவுக்கு போனா பாட்டி அடிக்குமே. பாட்டிக்கிட்ட நான் சொல்லிடுறேன், என்ன கூட்டிட்டு போறீங்களா? அம்மாக்கு தெரிஞ்சுனா அவ்வளவுதான். தெருவுக்கு போனாலே அம்மா அடிப்பாங்களே. ப்ளீஸ்டா, அக்காவுக்காகடா. ஹெல்ப்னு கேட்டுட்டீங்க, இனி செய்யாமயே முடியாதா? பெரிய மனுஷனா இவனுவ. இப்பவே கூட்டு போனா? இப்பவே கூட்டிட்டு போங்கடா. அத்தாடி, தமிழ் அம்மாவும் செம்பவழி அம்மா இப்ப ஆபீஸ் போயிட்டு வருவாவல, 5 மணிக்கு வருவாவல. ஏத்தாதுன்னு வந்துகிட்டு இருப்பாவ, மாட்டிக்கிடுவோமே. ஆத்தி என்னம்மா பிளான போடுறானுவ. இப்ப இது எல்லாமே இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவனுக்கு 3:30க்கு ஸ்கூல் விடக்கூடாது, இவனுக்கெல்லாம் 6 மணி வரைக்கும் வைக்கணும். யார் கண்ணிலும் படாம போயிடலாம். ப்ளீஸ்டா. சரி, கூப்பிடுவீங்க, போவோம். எக்கா. என்னடா? பின் வாசல்லையே போவோம், முன் வாசல் போனா மாட்டிக்கிடுவோம். ஏன்னா அங்கதானே எங்க கிஷோர் மாமா இருக்காங்க. முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. அட பாவி பயலுகளா. ஏய் ஆத்தாடி அம்மா. எல்லாத்தையும் உளறிக்கிட்டு இருக்கீங்க. நீ இப்ப என்னமோ சொன்னியே. டேய் கிஷோரே. அத்தை, இவங்க என்னமோ சொல்ல வந்தாங்களே. அது இருக்கட்டும், நீ இதுக்கு தரணை பத்தி விசாரிச்சுட்டு இருக்க? ஆஹா, நம்மளும் மடக்குனதே மடங்குவா. நீ எதுக்கு தரணை பத்தி விசாரிச்சுட்டு இருக்க? ஐயா, இல்லையே, சீ, இல்லையே, அது யாருன்னு எனக்கு தெரியாது, நான் கேட்கவே இல்லையே. அக்கா, டேய், போய் மூடுங்கடா. அப்படியா? என் காதுல ஏதோ தரன்னு விழுந்த மாதிரி இருந்துச்சு, அதான் ஓடி வந்தேன். அவன் ஒரு சேட்டை பிடிச்ச பையன். ஓ, அப்படியா? ஆனா வெள்ளந்தியான மனசு, பாசக்காரன். நீ பாசத்துக்காக என்ன வேணாலும் கேளு, உசுர கூட கொடுப்பான். பாசத்துல அவனை அடிச்சுக்கவே முடியாது. அப்படியா? பாசத்தை பாகுபாடு இல்லாம கொடுப்பான். அவன் ஒரு வித்தியாசமான குணம். ஆனா ஒண்ணு, அவனை கட்டிக்க போறவா ரொம்ப கொடுத்து வச்சாலதான் இருக்கும். அவனுக்கு ஏதோ பொண்ணு பார்க்க போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். யாருக்கு? அதான் அந்த தருணுக்கு. டேய் வாங்கடா, உங்க பாட்டி கூப்பிட்டு இருக்காங்க. அத்தை, எப்ப கல்யாணம்? தெரியாதம்மா. அவனை கட்டிக்க மாட்டேன்னாங்க. அங்க போட்டி போட்டி எல்லாரும் கட்டிக்கிடுவாங்க. அவனை எங்க தெருவுல கட்டிக்கிறதுக்கே நிறைய பேர் போட்டி. அவன் கோணம் அப்படி. அவன் பாக்கெட்ல 10 ரூபா இருந்தாலும் வாரி வழங்கிட்டு போயிட்டே இருப்பான். அவனை கட்டிக்க இங்க போட்டி போட மாட்டாங்க. சரி ஆதிரா, நான் இவங்களை கூட்டிட்டு போறேன். இவங்கள டியூஷனுக்கு அனுப்பணும். அத்தை என் கூட இருக்கட்டுமே. அப்போ நீ அவன்கிட்ட எதுவும் தேவையில்லாம கேட்க கூடாது. இல்லத்த, நான் எதையும் கேட்க மாட்டேன். இவங்க என் கூட இருக்கட்டும். எனக்கு கொஞ்சம் மனசுக்கு சரியில்லை. அதான் இவங்க கூட இருந்தா மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. சரி ஆதிரா, இவங்க உன் கூட இருக்கட்டும். டேய், தேன்மொழி சித்திட்ட போய் இன்னைக்கு டியூஷனுக்கு பிறகு வரோம்னு சொல்லிட்டாங்க, போங்க. சீக்கிரம் சொல்லிட்டு வந்துருவீங்களா?